ஒரு கைதி சிறையிலிருந்து விடுதலாகி வெளியில் வர்றார். அவருடைய உணர்வுகள் எப்படி இருக்கும்? ஸோ பல நாள் வெளியுலகத்தை பார்க்காம ஒரு சிறைக்குள்ளே இருந்துட்டு வெளியில் வரும்போது அந்த சுதந்திர காற்று, அந்த சுதந்திர உணர்வு அது பிரதிபலிக்கணும். அப்படி ஒரு பாட்டு. இந்த பாட்டு இடம்பெற்ற படம் பாசம். 1961ஆம் ஆண்டு வெளிவந்த படம். எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்தது. இந்த பாட்டுக்கான வரிகளை கவிஞர் கண்ணதாசன் அருமையாக எழுதியிருக்காரு. என்ன பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உலகம் பிறந்தது எனக்காக அப்படின்னு. அதாவது இவர் திருநாள் ஜெயிலேருந்து வந்திருக்காரு. அந்த விடுதலை ஆனோன்னு இந்த உலகம் பிறந்தது எனக்காக அப்படின்னு அவ்வளோ உற்சாகமாக பாடுறாரு. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. பாட்டு எப்படி ஆரம்பிக்கிறாரு பாருங்கள். விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசை. இந்த பாட்டை ஆரம்பிக்கும்போது எடுத்தவுடனே அந்த அந்த உற்சாகத்தை காட்டுற மாதிரி அந்த ப்ரிலியூட் வரும். ரொம்ப அருமையான ப்ரிலியூட். அப்புறம் அந்த வயலின் ஃபாஸ்ட்டாக வர வயலின், அப்புறம் மேண்டலின் எல்லாம் போட்டு பிச்சு வயலிருப்பார். அதுக்கப்புறம் பல்லவி. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாய் எனக்காக. அதுக்கப்புறம் திரும்பி பாடுவார் பாருங்க. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. அதான் பல்லவி முதல்ல பாடும்போது உலகம் பிறந்தது எனக்காகன்னு ஒரு ஹை பிச்சில் பாடிட்டு, அப்புறம் ரெண்டாவது தடவை பாடும்போது உலகம் பிறந்தது எனக்காக லோ பிச்சில் பாடுறாரு. இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா முன்னாடியே ஒரு டெம்ப்ளேட் ரெடி பண்ணி வச்சுட்டார். பின்னால் யூஸ் பண்ண வேண்டியிருக்கு, இந்த பாட்டை பின்னால் யூஸ் பண்ண வேண்டியிருக்கு அவருக்கு தெரியும். ரெடி பண்ணி வச்சுட்டாரா. இப்போ வந்து அதே மாதிரி இன்டர்வியூலாம் பற்றி சொல்லவே வேண்டாம். இன்டர்வியூ வந்து முதல்ல வந்து இது வரும், அக்கார்டியன். ரொம்ப ப்ரில்லியன்ட் அக்கார்டியன், அப்படி பிரமிச்சு போகக்கூடிய அக்கார்டியன். சமீபத்தில் வந்து சுபஸ்ரீ தணிகாத அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தாங்க. இந்த ராஜராஜ ஸ்ரீராஜன் பாட்டை பற்றி சொல்லும்போது சொல்லியிருந்தாங்க, MSV sir வந்து அக்கார்டியன் எடுத்துட்டா நம்மளாம் காலி அப்படின்னாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் அக்கார்டியன் அவர் கை வச்சாருன்னா அவ்வளோதான். அஃப்கோர்ஸ் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டை பற்றி அப்படி சொல்லலாம். என்ன பண்ணுறது, அவர் எல்லாத்தையும் அப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காரு. எல்லாத்தையும் அவ்வளோ அற்புதமாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. பர்டிகுலர்லி அக்கார்டியன் வந்து அவர் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பல விதங்களாக பல வெரைட்டி யூஸ் பண்ணியிருக்காரு. அது அந்த அளவுக்கு மற்றவங்களாம் பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ரொம்ப அற்புதமாக யூஸ் பண்ணியிருப்பார். ஸோ மங்களமூர்த்திலாம் வாசிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அந்த அக்கார்டியன் அந்த ஃபஸ்ட்டு புள்ளிகளில் வருது. அப்புறம் செகண்டில் வந்து ஃப்ளூட்டு, அப்புறம் வேரியேஷனாக கொடுக்குறாரு. அது விடுங்க. இப்போ சரணம் முடியும்போது கடைசியில் வந்து தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை வகுத்த மணிமகுடம், குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம், குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம் மட்டும் முடிச்சுட்டு உலகம் பிறந்தது எனக்காக நாங்கள் போக முடியாது. கொஞ்சம் இது லோ பிச்சு ஹை பிச், அதுக்காக முன்னாடி போட்டு வச்சுருக்காருல்ல, அதில் கொண்டு வர்றார் லோ பிச்சு. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் அதை திருப்பி பாடும்போது ஹை பிச்சில் பாடிடுறாங்க, உலகம் பிறந்தது எனக்காக அப்படி போயிடுறாரு. ரொம்ப இது ஒரு சிம்பிளான, அவருக்கு ஒரு சிம்பிளான டெக்னிக் தான், பட் ரொம்ப எவ்வளோ திங்க் பண்ணி பண்ணியிருக்காரு பாருங்கள். ஸோ ரொம்ப விறுவிறுப்பான பாடல், எப்போ கேட்டாலும் வந்து ஒரு உற்சாகம் பிறக்கும். எப்போது நம்ம வந்து ஒரு மனச்சோர்வோடு இருந்தால் கூட இந்த பாட்டை கேட்டோம்னாக்கா நிச்சயமாக நமக்கு வந்து will feel energetic, அப்படியே ஒரு உற்சாகத்தோடு அப்படியே எழுந்து ஓடலாம் போல இருக்கும். அப்படிப்பட்ட அருமையான பாடல். இந்த பாடல் இணைப்பு கீழே கொடுத்திருக்கிறேன், கேட்டு ரசியுங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு பாடலில் விரைவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.